மகாவிஷ்ணுவின் அவதாரங்கள் 10 என்றாலும் அதில் குறிப்பிடப்படாத ஒரு அவதாரம்தான் மோகினி அவதாரமாகும். அத்தகைய அவதார கோலத்தில் ஒரு திருத்தலத்தில் Perumal காட்சியளிக்கிறார். அந்த கோயிலை பற்றி இந்த பதிவில் காணலாம். தசாவதார காட்சிகள், மகிஷாசுரமர்த்தினி, லக்ஷ்மி நாராயணர், சரஸ்வதி, உக்கிர நரசிம்மர் போன்ற அழகிய கலைநயமிக்க சிற்பங்கள் இக்கோயிலில் காட்சியளிக்கின்றன. கர்நாடக மாநிலம் பேலூரில் அமைந்துள்ள ஸ்ரீ சென்னகேசவ Perumal திருக்கோயில்தான் இத்தகைய பெருமையைக் கொண்ட கோயிலாகும். ஸ்ரீ சென்னகேசவ Perumal கோயில் கிழக்கு நோக்கியபடி உள்ளது. இதன் வலது பக்கத்தில் கட்பே சென்னகேசவர் சந்நிதியும், இடதுபுறத்தில் மகாலட்சுமி சந்நிதியும், பின்புறத்தில் ஆண்டாள் சந்நிதியும் அமைந்துள்ளன. ஒரு சமயம் அசுரனின் தலைவனான பஸ்மாசுரன் என்பவன் சிவபெருமானை வணங்கி அவரிடம் தான் யார் தலையில் கை வைத்தாலும் அவர்கள் பொசுங்கி போக வேண்டும் என்னும் வரத்தைப் பெற்றான். அதை சோதித்துப் பார்க்க சிவபெருமானையே துரத்திச் சென்றான். அப்போது Perumal மோகினி அவதாரம் எடுத்து தனது அழகால் அவனை மயக்கி அவன் தலையிலேயே அவனை கையை வைக்கச் செய்து அவனை அழித்தார். அதனால் இங்குள்ள Perumal நின்ற கோலத்தில் மோகினி அவதாரத்தில் தினமும் காட்சியளிக்கிறார். இங்குள்ள மூலவர் 15 அடி உயரத்தைக் கொண்டவர். இச்சிலையின் முகத்தில் பெண்மையின் எழிலும் கண்களில் அருளும் இழையோடுகிறது. இவர் மூக்குத்தியும் கொலுசும் அணிந்திருக்கிறார். சங்கு, சக்கரம், தாமரை, கதாயுதம் ஆகியவற்றை வைத்துள்ளார். மூலவரின் பின்புறத்தில் Perumal பாதம் உள்ளது.